ஓ வணக்கம். இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால், இன்றைக்கு பலாலி விமான நிலையத்துக்கு வந்து ஒரு புகழ்பூத்த பாடகர் வாரார். இன்றைய யாழ்ப்பாணத்தில் அவருடைய இசை நிகழ்ச்சி பிரமாண்டமான நடக்க போகுது. இது நான் உங்கள் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் பார்க்கலாம். அப்போ வந்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு வந்து நான் மட்டும்தான் வந்துருக்கேன்.
ஓ ஓ ஓ ஓ சரி சரி.
இந்த சேனலை நீங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாமே. ரைட், வேற போயினோம்.
அங்கே பிளேன் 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 லேண்ட் ஆகுது, லேண்ட் ஆகுது.
அதுக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம்.
பீச்சா வாங்க, பீச்சா வாங்க. நேரம் போட்டுது.
இதில் வந்து இப்போ அவர் என்னென்ன பாட்டு பாடுவார், அவர் எப்படியான பாட்டுகளை பாட விரும்புகிறார் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள்
சும்மா விளையாடி கொண்டு இருக்காத. என்னம்மா என்னம்மா பிளேன் லேண்ட் ஆயிட்டுதா?
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு.
லேண்ட் ஆயிட்டுதா?
இல்லை, என்னன்னு வந்த நீ?
நீங்கள் அதான் நீங்க சொல்ல மாட்டீங்க.
இல்லை இல்லை, அப்படி வந்து இல்லை.
நீங்கள் அதான் நீங்கள் இங்க என்ன
என்ன சொல்லுங்க, இதுக்குள்ள வந்து சும்மா தேவையில்லாம முட்டுப்படாதீங்க.
என்னது
மற்ற இதுக்குள்ள இப்போ தள்ளி தள்ளி வார நேரத்தில் எடுக்க வேணும்.
இங்க நீ பேசாம இங்க நீ வந்து ஒன்றுக்கும் எனக்கு சொல்ற.
எங்க என் போனை? டேய் போனை கொண்டா, போனை கொண்டா, எடு. இங்கே உங்க போனை அங்கே தள்ளி வச்சிரு.
சரி, இது நான் எடுக்கும்.
போனை அங்கே நீட்டாது.
நீ தேவையில்லாம நீ வந்து இதுல இருந்த எங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லல. உங்க சேனல் மட்டும் ஓட பண்ணும் உனக்கு.
இல்லை, அப்படி எந்த சனல் விட வேணும்? நீங்களும் அறிஞ்சு வாங்க. நாங்கள் அங்கே தொடர்பு வச்சுக்கணும். நாங்கள் வாரோம், சரிதானே? நாங்கள் வாரோம் போகிறோம்.
தொடர்புகள்லாம் உங்களோட தொடர்புகள்லாம்
நான் அதை பிடிச்சிதான் இங்கே கத்தாதே. அங்கே அவன் மீட்டி அவன் சடையாக்கள் நிற்கிறாங்க. அவன் சடை வந்தானே கத்துவான் பிறகு.
என்ன மாதிரி வெறீனமா வெறீனமாக்கள் வெறீனமா சடையை சடையை தான் சடையை போல எத்தனை பேரை பார்த்தேன்னா
இல்லை ஏ இல்லை இல்லை, சடை கத்துவான், ஆக்களை வெளியில அனுப்புவான். பேசாம இரு.
வெறீனமாக்கள்.
டேய் நேரங்கிறா, இப்பதான் பிளைட் வந்து இறங்கினது. பேசாம இரு.
வருவார்.
எடுக்க ஆட்டாத ஆட்டாத.
நீ கேள்விகள் கேட்க போறேன் பாரு.
ஏ நீ எடு, நீ எடு. யார்
நான் புரியும்பா தான் கூட்டின்னு ஏன்னா நான் போன ஒவ்வொரு முறை கேட்கிற கேள்வியும் வந்து எல்லா சேனல்லையும் வந்து கொண்டிருக்கு.
ஏ இங்கே வா, இங்கே இங்கே நக்க நிப்பாட்டு, நக்க நிப்பாட்டு.
நான் கஷ்டப்பட்டு கேள்வி என்ன என்னது இல்லை, நான் இப்போ கஷ்டப்பட்டு நான் கேள்விகள் எல்லாம் ஒரு இது உருவாக்கி கொண்டு வந்து கேட்டேன்.
அதுக்கு சார்ஜ் வாங்கிடும். பேசாம
எல்லா சேனல்லையும் போகுது. நீங்கள் வாயை மூடிக்கொண்டு இருந்துட்டு இப்படி எந்த கேள்வியில நீங்க கெரிங்கும் போடுற நீங்க.
இல்லை இல்லை வேண்டாம். என்ன சொல்றேன், வரணும்.
ஆ ஆ
ஒரு தள்ளாம நில். தள்ளா, டே தள்ளாத. ரெண்டு லைன் நான் இல்லைங்கோ. இந்த இஞ்சால விளத்துங்க விளத்துங்க. தள்ளாம தள்ளாம தள்ளா.
அதே படிக்கிறாங்களோ
இல்லை, அவன் வந்து ஒரு அவன் தான் ஸ்டூடெண்ட் மாலை உடுக்கினான்.
அதே ரெண்டு மூணு கேள்வி கேட்கணுமே.
இல்லை, அவைட்ட கேட்கறதுல உங்க கமரா முன்ன கொண்டு வராங்க. டே பின்னுக்கு தள்ளாதேங்களா. டே தள்ளாத, டே தள்ளாத, டே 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 தள்ளாத தள்ளாத, தள்ளி கொண்டு போவாத.
உங்களை என்னடா என்ன செக்யூரிட்டி என்ன வெறியணுமா?
டே டே செருப்பை மிதிச்சு கொண்டு நிற்கிற.
என்ன சும்மா காலையில
டே வந்துட்டான்டா, டே வந்துட்டான், அம்மா ஓடுறா. டே எங்க டே அங்க உள்ளுக்கு போ, உள்ளுக்கு போவாத, உள்ளுக்கு போவாத.
டே பேச பேச பேசே தள்ளுற
இஞ்சால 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 உள்ளுக்கு போவாத, உள்ளுக்கு போ. அதாங்க அவ வேற போயிடும். டே ரைட், வந்துட்டு வந்துட்டு இந்தா வந்துட்டான் வந்துட்டான்.
ஒரு ஒரு அங்க அங்க லேண்ட் அது மற்ற அங்க அங்க லேண்ட் என்ன
இங்கே கத்தாத. இங்கே டே இந்த பெரிய அமராவதி தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளா தள்ளா, டே தள்ளா தள்ளாத தள்ளா, டே தள்ளா.
யாரு உங்க தள்ளுறாங்க. அப்புறம் நான் இதுல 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 இது இதுல வச்சு நீட்டா எடுத்து போட்டு நீட்டா நான் கேள்வி கேட்கிறேன்.
இங்கே இங்கே எடுப்போம். நீ சத்தம் போடாத.
சரியோ சரியோ?
போற போற இதை இதை இதா குத்தோட மேடம், இதா குத்தோ, இதா குத்தா போறாங்க.
நீ உண்டா கேள்வியே கேள், உண்டா கேள்வியே கேட்டுட்டு ஆ ஆ ஆ நல்லா கொடுத்தாங்க.
இதா குத்தி போட்டு டே குத்தி இல்லை, அவரை குத்தி போட்டு எடுப்போம்.
என்ன
இங்கே தள்ளாதேங்கோ. யார் அண்ணன்? இங்கே இங்கே அஞ்சா பிள்ளையாள் மாலை போடுறாங்க.
பொறு பொறு பொறு. யாரு
கொஞ்சம் இஞ்சால வாங்கோ பாப்போம். இந்த ஒரு லைனுக்கு வாங்கோ, ஒரு லைனுக்கு வாங்கோ, ஒரு லைனுக்கு வாங்க.
யாரு? சடையே சடை சடை நிற்கிறடா, சடை நிற்கிறடா.
ஆ டே அவங்க கத்துவாங்க, போவாது.
அவன் அவன் செல்வி அடிக்கணும்டா உள்ளுக்கு.
இஞ்சடா டேய் டேய் பாடகர் எல்லாம் வந்துட்டேன் வந்துட்டேன்.
நாங்கள் வெயிலுக்கு வர்ற வார்டு என்ன ஐயா உங்களோட ஏர்போர்ட்டுக்கு வந்தீங்க வெயிலுக்குல.
டேய் வந்துட்டேன், சத்தம் போனா சார். என்ன வெயில படே நான் சொல்றேன், உங்க இந்தியா இந்த கொழும்பு ஏர்போர்ட்ல போனா அந்த ஏசி அந்த கூழ் அமைச்சா புரட்சி சேர்த்து போடுவோம் மேடம்.
ஓ அது
இது இந்த வெயில்ல மண்டை கண்டையெல்லாம் வெதும்பு பாடாங்க
1 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் மேடாப்பா. நாங்க வெளியில வந்தா அங்க லொஜ்ஜில போய் தங்கினாலும் அந்த குளிர் அங்கே அடிக்குது.
எல்லாம். அந்த குளிர் அங்கே இந்த வெயில்ல சாக போறோம்.
இது காட்டுக்குள்ள ஏர்போர்ட்டை வச்சு கொண்டு
அந்த பாடகர் வந்து என்ன செய்ய போறாரு? இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் அந்த என்ன யோசிக்குதோ இல்லையா?
அவங்க
உங்க பேக் மச்சான் பாத்தி, உங்க பேக் வேற செய்யறவங்க முழுக்க படம் எடுத்தோம்.
விடுங்க விடுங்க வெளியில விடுங்க, தயவு செய்து விடுங்க. கொஞ்சம் வெயில் ஆகுடாக்கப்பா. இது என்ன இது எல்லாம் அங்கெல்லாம் வந்தா உள்ளுக்கு விடணும் என்ன?
எவ்வளவு அந்நியமா நிக்கிறேன்.
நீங்களும் அதையும் செய்றீங்க இல்ல, விடுங்க வெளியில.
என்னப்பா சி ஐயோ பார்த்து.
சரி ஒரு என்ன என்ன என்ன
இங்க இங்க இப்போ உதிர வச்சிருக்கா, உதிர வச்சிருக்கா, பிரச்சனை. வெளியில வரணும். தள்ளி வா, தள்ளி வா, டே தள்ளு தள்ளு, பின்னுக்கு வா, பின்னுக்கு வா, டே பின்னுக்கு வா, பின்னுக்கு வா, டே பின்னுக்கு வா, பின்னுக்கு வா, இல்ல பின்னுக்கு வா, பின்னுக்கு வா, வர போறேன், பின்னுக்கு வா, பின்னுக்கு வா.
நீ நீ உந்த கரையால ஒரு இறையும் விடாத, உந்த கரையால தயவு செய்து ஒரு இறையும் விடாத நீ.
ஓ விடாத, இதுக்கால விடாத, இதுக்கால விடாத, விலக்கு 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 விலக்கு.
நான் இப்படி நிற்கிறேன், நீ உந்த கரையால விடு, நான் கேள்வி வைக்கிறேன். சரி
நீ உண்ட கேள்வி தேவையில்லை. நான் முதல் எடுப்பேன்.
நான் சரி சரி பிரச்சனை இல்லை.
பேசாம தள்ளாத தள்ளாத. வரப்போறேன் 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 வா.
பாத்து என்னடா அப்புறம் உள்ளுக்கு போறான்டா.
அடசி என்னடா.
சார் வா சார். தள்ளாதீங்க, ஒரு நேரம் தள்ளக்கூடாது. சரியா சார்? வரேன் சார், வரேன் சார், வரேன். சத்தமில்ல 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 சத்தம். வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஜாஃப்னா. வணக்கம் வணக்கம் ஜாஃப்னா.
உந்திய இது இன்றமைக்க. சரி சரி சரி, இதில் கொள்ளுவோம் என்ன சார்? எப்படி சார்? இப்படி இப்படி கொள்ளுவோம். சரி சார். எப்படி சோமா இருக்கிறீங்களா சார்?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்களா? நல்ல சுகமா இருக்கிறீங்கள். உங்களை பார்த்ததுல எங்களுக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி உண்டு. அடுத்தது வந்து நாங்கள் உங்களை டிவி எல்லாம் பார்த்து நாங்கள் இப்போ நேரில் பார்க்குறதுல உங்களுக்கு சரியான ஒரு மகிழ்ச்சி உண்டு. அடுத்தது யாழ்ப்பாணம் எப்படி இருக்குது?
ஜாஃப்னா நான் இப்பதான் செகண்ட் வாட்டி வரேன். ஜாஃப்னா எப்படி இருக்குன்னா, நாம இங்கே போகணும், கொஞ்சம் மக்களோட பழகணும், இங்கே சாப்பிடணும், நிறைய நான் பழகணும். வந்த உடனே நீங்கள் ஜாஃப்னா எப்படி இருக்குன்னா, நாம இதை நீங்கள் போகும்போது கேட்க வேணும். நான் இங்கே இருந்து கச்சேரியெல்லாம் நாம முடிச்சுட்டு அப்புறமா போகும்போது நாம வந்த உடனே ஜாஃப்னா எப்படி இருக்குன்னா, நான் யாழ்ப்பாணம் அப்புறம் வந்து வாங்க.
சரி. ஓ ஓ சாரி சார். ஓ சரி சார், சரி சார், சரி.
கொஞ்சம் கேள்விகளை நீங்கள் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி கேட்கணும்.
நான் சொன்னேன். சரி சார். ஓ சரியா சரி.
சரிதான். இப்படி இப்படி மேலே வந்து மோதாதீங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, தள்ளுங்க. Okay okay sir, okay sir, பிரச்சனை இல்லை சார். அப்போ நீங்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்கள். என்னென்ன பாட்டு பாட போறீங்க?
பாட்டு நான் பாடின பாட்டுக்கு தான், நான் என்னோட பாட்டுக்கு தான் நான் கச்சேரியில் பாட போகிறேன்.
ஓ
ஆமாம்.
உங்களோட பாட்டுகள் என்ன?
உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும்?
எங்களுக்கு நிறைய பாட்டுகள் பிடிக்கும். எங்களுக்கு நீங்கள் ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க.
என்ன பாட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் படிக்கிறேன்.
என்ன பாட்டு? என்ன பாட்டு? என்ன பாட்டு?
சார்? ஆ மின் மின் என்னது மின் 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 மின்சாரம் மின்சாரம் மின்சார பாட்டோ ரெண்டு பாருங்களேன்.
மின்சார பூவே பாட்டும் உங்களுக்கு என்னோட பாட்டுகளும் தெரியல.
இல்ல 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 சரி அண்ணா தெரியுமா சார்?
பாட்டு என்ன பாட்டு பாட போறீங்கன்னு கேட்குறீங்க.
ஓ
நான் தான் இங்கே சூப்பர் சிங்கர்லாம் ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்கேன்.
மின்சார பாட்டு பாடுங்க. சரி.
நீங்கள் இப்படி கேட்கறது எனக்கு புரியலை.
இல்ல இல்ல சார், நாங்கள் என்ன எங்களுக்கு தெரியும் சார். ரெண்டு வரி வடிச்சு காட்டுங்க.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய், என் ஆசை ஓசை கேளாய், காலையில் பொன் மாலையில் உன் மடி சாய வேண்டும், நீ விடும் சிறு மூச்சிலே நான் குளிர் காய வேண்டும், சகியே சகியே சகியே, என் மீசைக்கும் ஆசைக்கும் பூஜைக்கும் நீ வேண்டும் மின்சார பூவே.
வாவ், என்ன சார்? ஐயோ, நான் ஒரு பெரிய ஒரு மியூசிக் இதுலயே இருந்த மாதிரி கிடக்கு சார்.
ஓகே, ரொம்ப thanks.
ரொம்ப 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 நன்றி சார்.
ஜாஃப்னாலே பாசம் தான், ரொம்ப பாசம், அன்பு தான், அன்பு காட்டுறீங்க.
அடுத்து சார் நாங்கள் வரலாமா சார்? நாங்கள் கச்சேரியா?
நீங்க கச்சேரிக்கு வாங்க, கண்டிப்பா நீங்க கச்சேரிக்கு வந்துடுங்க.
கச்சேரியா ப்ரோக்ராம்?
ஆமா ஆமா, கச்சேரிக்கு வந்துடுங்க.
இல்லை, கச்சேரியில இல்லை, இங்க டவுனுக்குள்ள யாழ்ப்பாணத்துல அந்த ப்ரோக்ராம்னு சொன்னவ.
ஆமா, நம்ம கலாச்சார கல்ச்சர் கோல் இருக்கு திருவாளர் அங்கதான் ப்ரோக்ராம்.
அது அது வந்து யாழ்ப்பாணம் தான். கச்சேரின்றது வந்து அங்கால
கச்சேரின்னு நான் சொல்றது இந்த வாத்தியங்கள் எல்லாமே கச்சேரி. ஆமா, மியூசிக் ஷோ.
இசையா? நாங்க இங்க கொஸ்டி என்று சொல்றோம். நாங்கள் கொஸ்டி, ஓ கோஷ்டி என்று வந்து அப்படி அந்த அந்த மாதிரி.
ஆ
அப்ப நாங்கள் அப்படித்தான் சொல்றோம் சார். சரி சார், ஓகே சார், நன்றி சார். நாங்கள் கண்டிப்பா வருவோம் சார். என்னப்பா வேற கேள்வி விடாக்க?
ஓகே, நம்ம கிளம்புவோம். எப்பா கார் ரெடியா? ஆமா, இங்கே கிளம்பு வைக்க வாங்க வாங்க.
ஆ சரி, அப்ப ரெண்டு வரி சார், இன்னும் ஒரு ரெண்டு வரி சார்.